திருச்செந்தூர் முருகன் கோவில் பற்றி ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய சில அற்புதமான தகவல்கள் பற்றியும், நீங்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு செல்ல வேண்டிய கனவாக இருந்தால் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைனால இந்த ஒரு பரிகாரத்தை செய்து வர விரைவிலேயே பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகனை தரிசிக்குவதற்கான வாய்ப்பினையும் நீங்கள் பெறலாம். இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான தீர்வை பெறுவதற்கு வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூர் முருகன் கோவில் பற்றி தெரியாதவங்க இருக்க முடியாதுன்னே சொல்லலாங்க. உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் தலம் தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான, வருடத்தில் அனைத்து நாட்களும் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வழிபடக்கூடிய தலமாக அமைந்திருக்கு. முருகனை வேண்டிக்கொண்டு தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதால் இங்கு ஏராளமான பக்தர்கள் வருகை தந்தே இருக்காங்க. தினமும் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தரக்கூடிய ஆலயம் தாங்க இந்த திருச்செந்தூர் முருகன் கோவில். திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு நீங்க அடிக்கடி சென்றிருந்தாலும் பலருக்கும் தெரியாத ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய பல தகவல்கள் இன்னும் கோவிலை பற்றி இருக்குதுங்க. இந்த அற்புத தகவல்கள் என்னன்னு, முருகனுடைய அருளை என்னன்னு நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். முருகனுடைய அறுபடை வீடுகள்ல இரண்டாம் படை வீடாக சொல்லக்கூடியதாங்க இந்த திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். மிக அரிதாக முருகப்பெருமானுக்கு கடற்கரை ஓரத்தில் அமைந்துள்ள கோவில் இது மட்டும்தான். இது திருச்சிற்றளவாய்னு முன்னால் அணைக்கப்பட்டிருக்கு. நூத்தி முப்பது அடி உயரம் கொண்ட இந்த கோவிலின் கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டதாக அமைத்திருக்காங்க. சங்க இலக்கியங்களும் சிலப்பதிகாரத்திலும் இந்த கோவில் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் ஆண்டுகள் வரை பழமைன்னு குறிப்பிட்டிருக்காங்க. சூரனே சம்ஹாரத்துக்கு பின்னாடி தான் முருகன் இத்தலத்துல வந்து சிவபெருமானை வழிபட்டாருன்னு கந்த புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த கோவிலுடைய அமைப்பினே பார்த்தீங்கன்னா ஓங்கார வடிவமுடையதாக இருக்குங்க. பிள்ளையார் சன்னதி, வள்ளி தேவசேனா சன்னதி, திருமால் சன்னதி, ச கந்தப்படி இறைவற்றையெல்லாம் சேர்த்து ஒரு கோடு வரைந்தீங்கன்னா ஓம் என்ற எழுத்து வரும்னு பெரும் சிறப்புடைய ஒரு ஆலயம் தாங்க இந்த கோவில். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசனம் வேண்டி தேவர்கள் பார்த்தீங்கன்னா குருவான வியாழ பகவான் இத்தலத்துல தவம் இருந்ததாகவும் சொல்லப்படுறாங்க. அவருக்கு காட்சி தந்த முருக பெருமான் இவ்விடத்துல தங்கியிருந்திருக்காரு. இவர் மூலமாக அசுரர்களுடைய வரலாற்றை தெரிந்து கொண்டிருக்காரு. அப்போது தனது படைத்தளபதியான வீரபாகுவை சூரபத்மனிடம் தூது அனுப்பியிருக்காரு முருகப்பெருமான். அவன் கேட்கவில்லை. பின்பு முருகன் தன் படைகளோடு சென்று அவனை வதம் செய்திருக்காரு. வியாழ பகவானும் பார்த்தீங்கன்னா முருகனிடம் தனக்கு காட்சி தந்த இந்த இடத்துல எழுந்தருள வேண்டியிருக்காரு. அதன்படியே முருகனுக்கு இங்கே தங்கினர். பின்பு வியாழ பகவான் விஸ்வகர்மாவை அழைத்து இங்கு கோயில் எழுப்பியிருக்காராம். சூரனை வெற்றி பெற்று ஆட்கொண்டதால இவரை ஜெயந்தி நாதரனோ பின் காலத்தெல்லாம் செந்தில் நாதரனோ அறிவித்திருக்காங்க.
இந்த ஊரு திரு ஜெயந்திபுரத்திலிருந்து திருச்செந்தூர்னு மாறியதாகவும் சொல்லப்படுதுங்க. கோயில பிரதான சன்னதியில சுப்பிரமணியர் பிரம்மச்சாரியாக நின்ற கோலத்துல காட்சி தருவாரு. நான்கு புஜங்களோடு நின்ற கோலத்துல இடது புறத்துல ஒரு கை இடுப்பிலும் மற்றொரு கையில ஜப மாலையும் வலப்புறத்துல ஒரு கையில வேலும் இன்னொரு கையில புஷ்பமும் கொண்டு சுப்பிரமணியா சிவபூஜை செய்யும் கோலத்துல இங்கு காட்சி தருவாரு. இந்த சன்னதிக்கு அடுத்து இடது புறத்துல சின்ன வாசலை கொண்டு துவார பாலகர்கள் வீர மகேந்திர சன்னதியும் இருக்கு. இந்த சன்னதியில சற்று குனிந்து பார்த்தீங்கன்னா ஐந்து லிங்கங்களையும் நீங்க பார்க்கலாம். இங்கு வரக்கூடிய பக்தர்கள் தங்களுடைய பாவங்களை அழிக்கும் சக்தியை கொண்ட இந்த ஐந்து லிங்கங்களை வணங்கி செல்றாங்க. இந்த ஐந்து லிங்கங்களும் ஆகாயம், பூமி, தண்ணீர், காற்று, அக்னின்னு ஐந்து சக்திகளை குறிப்பதாகவும் சொல்றாங்க. இங்கு ஆறு முகங்கள் பன்னிரண்டு கரங்களோடு இரு புறங்களும் ஸ்ரீவள்ளி தே தேவானையோடு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் காட்சி அளிப்பார். பல கோடி பக்தர்கள் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி மற்றும் விசேஷ நாட்களில் இங்கு காத்திருந்து சாமி தரிசனம் செய்வாங்க. சண்முகநாதருடைய பின்புறத்துல இடம்பெற்றுள்ள ஜெகநாதர் லிங்கம் சூரியனையும், இடம்புறத்தில் இருக்கக்கூடிய ஜெயந்திநாதர் லிங்கம் சந்திரனையும், வலதுபுறத்துல இடம்பெற்றுள்ள லிங்கம் ஆத்மாவையும் குறிப்பதாக சொல்வாங்க. இந்த எட்டு லிங்கங்களை தரிசனம் செய்தீங்கன்னா எட்டு திக்குகளை அபூர்வ சக்திகளை கொண்ட சிவபெருமானை தரிசனம் செய்வதற்கான சமமான புண்ணிய பலன் உங்களுக்கு உண்டு. ஜெயந்திநாதர் சூரனை சம்ஹாரம் செய்த பின்பு பிரகாரத்தில் இருக்கக்கூடிய மகாதேவ சன்னதிக்கு எழுந்தருள்வாராம். அப்போது சுவாமியின் எதிரே ஒரு கண்ணாடி வைப்பாங்க. அர்ச்சகர் கண்ணாடியில தெரியும் ஜெயந்திநாதருடைய பிம்பத்திற்கு அபிஷேகம் செய்வாரு. இதே சாயாபிஷேகம்னு சொல்லுவாங்க. சாயானா நிழல்னு பொருளுங்க. போரில் வெற்றி பெற்ற முருகனை குளிர்விக்கும் விதமாக இந்த அபிஷேகம் நடத்தப்படுது. மேலும் இதை முருகப்பெருமானே கண்ணாடியில கண்டு மகிழ்வதாகவும் சொல்லப்படுது. இந்த நிகழ்ச்சிக்கு பின்னாடி தான் முருகன் சன்னதிக்கு இந்த நிகழ்ச்சிக்கு பிறகுதாங்க முருகன் சன்னதிக்கு திரும்புவோம். வேல்குத்துடன் சூரசம்ஹார வைபவம் நிறைவிடும். சூரசம்ஹாரம் முடிந்த மறுநாளே பார்த்தீங்கன்னா ஏழாவது நாள்ல முருகன் தெய்வானை திருக்கல்யாணம் நடத்துறாங்க. அதிசுரனை எதிர்த்து வெற்றி பெற்றதாக இந்திரன் பார்த்தீங்கன்னா தெய்வானையே முருகனுக்கு திருமணம் செய்து தந்ததோடு தேவ மயிலாகிய மாறி சேவை செய்திருக்காரு. இவர்களது திருமணம் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்துல நடந்தது. சூரனை ஆட்கொண்ட தலம் என்பதால திருச்செந்தூர்ல கந்த சஷ்டிக்கு மறுநாள் தாங்க முருகன் தெய்வானையை திருக்கல்யாணம் நடந்திருக்கு. அன்று காலையில தெய்வானை தபசு மண்டபம் சென்று முருகனை மணந்து கொள்ள வேண்டி தவம் இருப்பாளாம். மாலையில பார்த்தீங்கன்னா குமர விடுங்கர் முருகன் பத்தின ஒரு உற்சவ வடிவம் கொண்டே முருகனின் பிரதிநிதியாக மயில் வாகனத்துல தபசு மண்டபம் சென்று தெய்வானைக்கு மாலை சூட்டி நிச்சயதார்த்தம் செய்து வருவாரா. நள்ளிரவுல இருவருமே திருக்கல்யாண மண்டபத்துக்கு எழுந்தருள்வாங்க. அங்கு திருமணம் நடத்திடுங்க. மறுநாள் சுவாமி தெய்வானையோடு வீதியுலா செல்வாங்க.
அடுத்த மூன்று நாட்களுமே சுவாமி திருக்கல்யாண மண்டபத்துல மூஞ்சல்ல காட்சி தருங்க. திருச்செந்தூர் முருகன் சன்னதியில மேற்கு திசையில ராஜகோபுரம் இருக்குது. முருகப்பெருமான் இத்தலத்துல கடலை பார்த்தவாறு கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறாரு. பிரதான கோபுரம் சுவாமிக்கு எதிரே கிழக்கு திசையில அமைந்திருக்க வேண்டும். ஆனா அந்த பகுதியில கடல் இருப்பதால மேற்குல கோபுரம் கட்டலைங்க. முருகன் மூலஸ்தானத்துல பீடத்தை விட இந்த கோபுர வாசல் உயர்வாக இருப்பதால எப்போதுமே பார்த்தீங்கன்னா அடைக்கப்பட்டே தாங்க இருக்கும். கந்தசஷ்டி விழாவில் முருகனுடைய திருக்கல்யாணத்தின் போதுதான் நள்ளிரவுல இங்கு ஒரு நாள் மட்டும் இந்த வாசல் திறப்பாங்களாம். அப்போது பக்தர்கள் உள்ளே செல்ல அனுமதி கிடையாதுங்க. மேலும் இந்த கோவிலில் ஒரு தெய்வத்துக்கு ஒரு உற்சவர் சிலை மட்டும்தான் இருக்கும். ஆனால் இந்த முருகன் கோவிலில் பார்த்தீங்கன்னா சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்க, அளவாய் பெருமாள்னு நான்கு உற்சவங்கள் காட்சி அளிக்கிறாங்க. இவங்க அனைவருக்குமே தனித்தனி சன்னதிகள் இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா குமரவிடங்கர் மாப்பிள்ளை சுவாமின்னு அழைப்பாங்க. சூரசம்ஹாரத்தின் போது சக்திவேல் தாங்கி சூரனை வதம் செய்தவர் ஜெயந்திநாதர். இவரை நீங்க வழிபட்டீங்கன்னா வாழ்க்கையில வெற்றிகள் குவியும். முருகனுக்குரிய ஆறுபடை வீடுகள்ல பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் மட்டும் கடற்கரையிலும் பிற ஐந்து மலைக்கோயிலாக அமைந்தது போலதான் தோற்றம் தெரியும். உண்மையிலே நீங்க பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரும் மலைக்கோவில் தாங்க. இந்த கோவிலை கடற்கரையில இருக்கக்கூடிய சந்தன மலையில இருக்குதா. எனவே இந்த தலத்தை கந்தமாதான பர்வதன் கூட சொல்றாங்க. காலப்போக்கில் இந்த குன்று மறைந்து விட்டுச்சுங்க. தற்போது கோவில்ல இரண்டாம் பிரகாரத்துல பார்த்தீங்கன்னா பெருமாள் சன்னதிக்கு அருகிலேயோ வள்ளி குகைக்கு அருகிலுமே சந்தனமலை சிறு குன்று போல இருப்பதை நீங்க இன்றும் பார்க்கலாம். மேலும் இங்க பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் பார்த்தீங்கன்னா ஞான குருவாக அருள்பாலிக்கிறாரே. அசுரர்களை முருகன் அழிக்கும் முன்பாக இங்கு வந்து அசுரர்களை பற்றிய வரலாற்றை பார்த்தீங்கன்னா குரு பகவான் தலத்துல கேட்டு அறிஞ்சிருக்காரு. எனவே இத்தல குருதலமாகவும் இருக்குதுங்க. பிரகாரத்துல உள்ள மேத தட்சிணாமூர்த்தி கூர்மம், அஷ்ட நாகங்கள், அஷ்ட யானைகள்னு மீதமலைன்னு நான்கு ஆசனங்கள் மீது அமர்ந்திருப்பாரு. இவருக்கு பின்புற இருக்கக்கூடிய கல்லாலான மரத்துல நான்கு வேதங்களும் கிளிகள் வடிவில இருக்குதுங்க. அறிவு ஞானம் தரும் மூர்த்தியாக அருள்வதால இவரை ஞானஸ்கந்த மூர்த்தின்னு சொல்லுவாங்க. வழக்கமாக கைகள்ல அக்னி உடுக்கையோடு காட்சி தரக்கூடிய தட்சிணாமூர்த்தி இங்கு மண் மழுவுடன் காட்சி அளிப்பாரு. குரு பெயர்ச்சி அன்று திருச்செந்தூர்ல முருகனை நீங்க வணங்கினீங்கன்னா குருவினால் உண்டாகக்கூடிய தீய பலன்கள் குறைய தொடங்குங்க. சூரனே சம்ஹாரம் செய்ய வந்த முருகன் இத்தலத்துல சுப்பிரமணியராக நான்கு கரங்களோடு காட்சி தராரு. இவரது வலது கையில மலர் வைத்தும் சிவபூஜை செய்தபடியே தவக்கோலத்துல இருப்பது தனி சிறப்புங்க. இவரது தவம் கலந்து விடக்கூடாதுன்னு இவருக்கு பிரகாரம் இனி தனியாக கிடையாதா. இவருக்கான பிரதான உற்சவர் சண்முகர் தெற்கு நோக்கி தனி சன்னதியில இருக்கிறாரு. இவரை சுற்றி வழிபட பிரகாரமும் இருக்குதுங்க. மூலவருக்கு பூஜையும் மரியாதைகளும் இவருக்கு செய்யப்படுது. மேலும் இங்கு பார்த்தீங்கன்னா சூரனை ஆட்கொண்ட பிறகு தனது வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தனக்கு ஏற்பட்ட தோஷங்களை விளக்கவும் சிவபூஜை முருகப்பெருமான் நடத்தியிருக்காரு. இந்த கோலத்திலேயே முருகன் பார்த்தீங்கன்னா வலது கையில தாமரை மலரோடு அருள்பாலிக்கிறாரு. தலையில சிவயோகி போல ஜடாமுடியோடு தரித்திருக்காரு முருகப்பெருமான். இவருக்கு இடது பின்புறம் பார்த்தீங்கன்னா சுவரில் ஒரு லிங்கமும் இருக்குதுங்க. இவருக்கு முதல் தீபாராதனை காட்டிய பின்பே இங்கு முருகனுக்கு தீபாராதனை நடக்கும். சண்முக சன்னதியிலும் சுவாமிக்கு பின்புறம் ஒன்று லிங்கம் இருக்கு. இவ்விரு லிங்கங்களும் இருள இருப்பதால தீபாராதனை ஒளியில தான் நம்ம பார்க்க முடியும். பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்களும் முருக பக்தராக இருந்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி எனும் பதிவை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. Thank you viewers.